ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல மசால் மொச்சை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்லா கெட்டி தேங்காய் சட்னி இருந்ததுன்னா அதோடு சேர்த்து பரிமாறும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஹோட்டல்களில் கூட நல்லா கெட்டி சட்னி வச்சு இது சேர்த்து வச்சு தருவாங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் மொச்சையை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 7லேருந்து 8 விசில் வர்ற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இதை நம்ம தனியாக ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததாக நான் இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூட கடுகு சேர்த்துக்கிறேன். அதோட உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நான் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது பாதி வதங்கிட்டு இருக்கும் போதே இது கூட நான் 2 பச்சை மிளகாவை நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட கொஞ்சம் இஞ்சியையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாம் சேர்ந்து நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வரட்டும். நான் இது கூட உப்பு சேர்த்துட்டு இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நான் கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை வேக விடணும். வெங்காயம் வெந்துட்டுருக்கும் போதே இது கூட நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து வேகட்டும். வெங்காயத்தை இந்த மாதிரி வதக்கி விட்டு தண்ணி ஊற்றி சேர்த்து வேக வைக்கிறதுனால நல்லா சாப்பிடும்போது அது நல்லா சாஃப்டாக இருக்கும். மொச்சையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வெந்து வந்துட்டு நம்ம இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மொச்சையை சேர்த்துக்கலாம். இது வெள்ளை மொச்சையில் மட்டும் இல்லை, கருப்பு மொச்சையிலையும் செய்யலாம். இப்போ இதை லேசாக பரட்டி பரட்டி விட்டுட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது கூட நான் சேர்க்குறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா உடனே கிளறி விட ஆரம்பிச்சிருங்க, இல்லைன்னா கெட்டி விழுந்துடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கடலை மாவுங்கிறதுனால டக்குன்னு கட்டியாயிரும். தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ஓரளவுக்கு இந்த மசால் மொச்சை வந்து கட்டியாக தான் இருக்கணும். இந்த டயத்தில் நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கடைசியாக இது கூட கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். நிறைய கொத்தமல்லி இலை இருந்தது அப்படின்னா நிறைய கூட சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.